Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வெள்ளிக்கிழமை விளாக் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சு தான் பார்த்தீங்கன்னா வந்து வீடு தொடச்சது, அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே வந்து இன்றைக்கி மார்னிங் தான் செஞ்சேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. ஒரு ஆறரை மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஆறு மணிக்குள்ளே சாமி கும்பிடணும், பிரம்ம முகூர்த்த பூஜை நினைப்போம். பட் இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. It's okay அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜையும் நானும் அவருமே சேர்ந்து பண்ணி முடிச்சாச்சு.
புது செருப்பு பிச்சிடுச்சு. சாரி, புது செருப்புன்ற பழைய செருப்பு பிச்சிடுச்சு, அதனால் புதுசு. ஆ நல்லா இருக்காடா?
ம் சூப்பராக இருக்கு.
ம் அப்படியே தேஜாக்கு டென்ஷன் ஆகும். நீ ஒன்றுக்கு
ஏஜி ஏஜி எனக்கு இது.
ரெண்டு செருப்பு வச்சிட்ருக்க ஏற்கனவே நீ.
நான் எங்க வந்து வச்சிருக்கேன்?
ஏய், ஊர்லேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்ததே, ஏற்கனவே ஒன்று இருக்கிறது. ரெண்டு செருப்பு.
இது என்ன செருப்புன்னு சொல்றீங்க?
அது நீ வாஷ் பண்ணி பாரு. நீ இப்படி அழுக்காக்கி வச்சா அதுக்கு என்ன பண்ண முடியும்? இன்னொரு செருப்பு இருக்குல்ல, இன்னொரு செருப்பு எடு. இதோ இதோ ஒரு செருப்பு இருக்குல்ல. ம் ரெண்டு செருப்பு நீ அழுக்காக்கி வச்சா எப்படி இருக்கும்? சரி எழுந்துரு,
டைம் ஆச்சு.
டைம் ஆகுது, எழுந்துரு. சூப்பராக இருக்கு லேக்காக்கு.
வச்சு விளையாட போட்டுட்டோம்.
சரி ஓகே, பாய், லவ் you. முத்தாவா? ம் பாய். ம்
அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பங்குனி உத்திரம். சரி அதனால் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைங்களை கூப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா மருவத்தூர் கோவிலுக்கு தான் போயிருந்தேன். ஓம் சக்தி அம்மா கோவிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சாமியெல்லாம் சூப்பராக ரொம்ப நேரம் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் சைடில் நின்று அவ்வளோ நேரம் சாமி கும்பிட்டேன். அது என்னமோ தெரியல, இன்றைக்கி எனக்கு அவ்வளோ பெரிய பாக்கியம். எப்போவுமே ஒரு செகண்டில் வந்துடுவோம். இன்றைக்கி ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிட்ட மாதிரி எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரசாதம் கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு மதியம் நான் சாப்பிடாம தான் போயிருந்தேன். எப்படி இருந்தாலும் பிரசாதம் கொடுப்பாங்க, நம்ம வீட்லேயும் சாப்பிட்டு அதை சாப்பிடாம எனக்கு வ தவிர்க்க முடியாது. எப்பவுமே கோவிலில் வந்து கொஞ்சமாவது பிரசாதம் சாப்பிடணும்னு நினைப்பேன். அதனால் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா கோவிலேருந்து ஸ்கூல் போகிற வழி பாருங்கள். இங்கே இது வந்து ஏரி. இங்கே அடிக்கடி நாங்கள் வாக்கிங் வரும்போது வரோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் மார்னிங்லாம்.
என்னாச்சு?
வாங்கின புதுசுல பின்னாடி பாருங்க அந்த இடத்துல.
அழுக்காயிடுச்சா?
ம்
ம் அழுக்காகாமல் இருக்கணும்னா செருப்பு கையில் தான் போட்டுக்கணும். காலில் போட்டால் அழுக்கு தான் ஆக செய்யும். ஆ
என்ன கேள்வி எனக்கு ஒன்றும் புரியல.
ம் செத்தல வாங்க வாங்க, இந்த சாவி தரமா. கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அம்மா.
ஆ
ஆமாம்
பத்தியா என்னை விட்டு போற பத்தியா?
அதுதான் பொட்டு வச்சுக்கிறேன்.
ஆ
அது கூட வீட்டில் சாமி வச்சுன்னு வச்சுக்கோ. விட்டு போட பத்தியா பிள்ளைங்களுக்கு?
வீட்டில் காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு. எப்பயா கும்பிட்டேன்?
பத்திரமா வச்ச பஸ்ஸுங்கள.
அம்மா கோலம் எப்படி இருக்கு? நீ சொன்னையா வந்ததா?
சூப்பரா இருக்குது.
ஆ
நீ வந்து என்ன தெரியுமா பண்ற?
ஆ
என்னது
ம்
கலர் கோடை வாங்கி வச்சுக்கோ.
கலர் கோலம்லாம் போட முடியாது தங்கம், காலையில் அவசரமாக வா. அப்பா உள்ளே வந்தோடனே சில்லுன்னு இருக்கு வெயில வெளியே.
ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தீபாவளி அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் போனா ஐ நோடு கீதை அப்படியே கட் பண்ணிட்டேயா?
ம் என்னது கிர்னி பழமா?
இது
ஜூஸ் இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்கு பாரு, சில்லுன்னு.
அதுதான்.
ஓ, ஒரு பழமே இவ்வளோ வருதா?
ம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வந்து இந்த அம்மா வந்து ஆடுறேன் ஆடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க பரதநாட்டியம். ஆ
ஆமா,
அப்படி என்னத்தான் ஆடான்னு பார்க்கலாம்.
ம்
நமஸ்காரம்.
ம் இந்த வீடியோலாம் ஏன் ஆட் பண்ணேன்னு கேட்டியா? ஆ நீ என்ன பண்ண?
தெரியாம கொட்டிட்டல, ஏன் ஆட் பண்ண?
தெரியாமல் தான் கொட்டிட்ட. அதுதான் நீ வந்து எப்படி தெரியாமல் கொட்டின அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன் வீடியோவில் போட்டு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் ஜிம்முக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பாப்பாங்க வந்து கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து அப்படியே இருந்தாங்க. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரே ஆர்வம், அம்மா ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு பாஸ்தாவை தூக்கிட்டு ஓடி வந்து பாஸ்தா எல்லாம் கீழே கொட்டிட்டா. சரிடா இருடா வந்து செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பொறுக்கி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் வடிக்க ஊற்றி வடிகட்டணும். ஏன்னா வந்து சுடு தண்ணியிலே அப்படியே நீங்கள் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். அதனால் சுடு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி மி மிக்ஸ் பண்ணி அதையும் வடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நார்மலாக உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் மசாலா சேர்த்து செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போடாமல் தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் வந்து எல்லாமே உங்கள் ஆப்ஷனல் தான். எனக்கு வந்து ஆல்ரெடி நான் ஜிம்முக்கெலாம் போயிட்டு டயர்டாக இருக்கிறதால சிம்பிளாக எப்படி செய்ய முடியுமோ அப்படி செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், அதுக்கு தனியா பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பாஸ்தாக்கு வந்து சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இல்லை, நீங்கள் கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கொத்தமல்லியோடைய ஸ்மெல் இன்னும் சூப்பராக இருக்கும் நீங்கள் பாஸ்தாக்கு போடும்போது. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ஏன்னா அந்த மசாலா வந்து பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொதிச்சு அதை கொதிச்சதுக்கு அப்புறம் பாஸ்தா வந்து நீங்கள் வடிகட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாஸ்தா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ரொம்ப நான் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இன்னும் நீங்கள் வந்து நல்லா டேஸ்ட்டாக சமைக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி உடனே பாஸ்தா செய்யலாம் அப்படின்ற மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்து சூப்பராக வந்திருந்தது. பார்க்கவே உங்களுக்கே தெரியும் சூப்பராக இருந்துச்சு.
நான் வந்து ஒரு தக்காளி, சாரி ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் சேர்த்துருந்தேன். தக்காளி புளிப்பு தன்மையோடு இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. அதனால் ரெண்டு தக்காளியெல்லாம் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் இரும்பு கடாயில் தான் வந்து செஞ்சுருந்தேன் இல்லையா, உடனே பார்த்தீங்கன்னா அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எப்போ இரும்பு சட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு உடனே வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து துரு பிடிக்காது. அதில் சமைக்கிறதுக்கு உங்களுக்கு பயமே இல்லாமல் நீங்கள் சமைக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா இரும்பு பாத்திரம் துரு பிடிக்கும். அதை திரும்ப சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டுருந்து நீங்கள் வந்து அதை சீசனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அடுத்த நாளுக்காக ப்ரோட்டீன் தோசை செய்யறதுக்காக இருக்கிற எல்லா சுண்டல்லையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நான் வந்து இப்போ ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த வகை சுண்டல் வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து ஒரு கப்பு நான் வந்து பச்சரிசி சேர்த்துக்கிறேன். என்னென்னா தோசை வந்து கொஞ்சம் முருகலாக வர்றதுக்காக நீங்கள் வந்து பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இல்லை புழுங்கலரிசியும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து தோசைக்கு வாசனையாக இருக்கிறதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. மார்னிங் வந்து நான் குடம்புளி குடிக்கிறதுக்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குடிக்கிறேன். இதை கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து அடுத்த நாள் நீங்கள் வந்து இந்த தோசை நான் எப்படி செய்கிறேன், அப்புறம் இன்னொரு டிஷ் வந்து நான் செய்ய போகிறேன், சிமிலி உருண்டை, அதையும் நான் எப்படி செய்கிறேன்றதை வந்து நாளைக்கு வீடியோவில் பா சூப்பராக வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் சிமிலி உருண்டையும் இந்த பா சுண்டல் வகை தோசையும் வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த தோசை தான், இந்த தோசையும் சிமிலி உருண்டையும் வந்து நாளைக்கு வீடியோவில் ஃபுல் வீடியோவாக நம்ம பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.